வணக்கம். இன்றைய Mukkiya Seithigal. உள்ளாட்சியில் காலியாக உள்ள இடங்களுக்கு வருகின்ற மே மாதம் இடைத்தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 40 சுங்கச்சாவடிகளில் 5 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறையில் 2569 பணியிடங்களுக்கு விரைவில் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் பயணிகளிடமிருந்து 11,64,000 ரூபாய் மதிப்புள்ள எலக்ட்ரானிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 7 IPS அதிகாரிகள் உட்பட 10 காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிறுபான்மையின மாணவ மாணவியர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு உதவும் வகையில் இதுவரை 312 கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையினர் அந்தஸ்து சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் சொத்து வரி, தொழில் வரி செலுத்துவதற்காகவும் தொழில் உரிமம் புதுப்பிப்பதற்காகவும் மார்ச் 29, 30 மற்றும் 31 ஆகிய விடுமுறை நாட்களில் வருவாய்த்துறை இயங்கும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. கீழ்ப்பாக்கம் ஃப்ளவர் சாலை அமுதம் நியாய விலை அங்காடியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திரைப்பட இயக்குனர் பாரதிராஜா அவர்களின் மகனும் நடிகருமான மனோஜ் அவர்கள் மாரடைப்பால் காலமானார். அவரது வயது 48. 2025-26 ஆண்டிற்கு 5258 கோடி ரூபாய் பட்ஜெட்டை திருமலை திருப்பதி தேவஸ்தான குழு தாக்கல் செய்தது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் 13 பயனாளிகளுக்கு 19 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாட்டிற்கு தரவேண்டிய 100 நாள் வேலை திட்ட நிதி 4034 கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று திமுக MP Kanimozhi அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு நீர்வழி கால்வாய்களில் வெள்ளத்தடுப்பு சுவர் உயர்த்தப்படும் என்று சட்டப்பேரவையில் நகராட்சி நிர்வாகத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழடி அரசு அருங்காட்சியகத்தை திரைப்பட நடிகர் வடிவேலு அவர்கள் பார்வையிட்டார். தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனம் சார்பில் 133 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடுக்குமாடி வெள்ளி கொலுசு உற்பத்தி வளாகம் உட்பட 5 புதிய தொழிற்பேட்டைகள் மற்றும் 5 பொது வசதி மையங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். திருச்சி காந்தி மார்க்கெட் இடம் மாற்றப்படாது என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் KN Nehru அவர்கள் உறுதியளித்துள்ளார். 2025-26 நிதியாண்டிற்கான தில்லி பட்ஜெட் 1 லட்சம் கோடி என்று அம்மாநில முதல்வர் ரேகா அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊட்டிக்கு கோடை சீசனில் இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் குறித்து அறிவிப்பு ரயில்வே நிர்வாகம் தற்பொழுது அறிவித்துள்ளது. சென்னையில் ஏசி மின்சார ரயிலானது ஏப்ரல் முதல் வாரத்தில் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 65,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தென்னாப்பிரிக்காவின் காந்தி மேம்பாட்டு அறக்கட்டளையால் வரலாற்று சிறப்புமிக்க பொருட்களை புதுடில்லியில் உள்ள தேசிய காந்தி அருங்காட்சியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. சிறுபான்மையினரின் மேம்பாட்டிற்காக கடந்த 4 ஆண்டுகளில் 450 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பண்ணாரி மாரியம்மன் சுவாமி கோவிலில் குண்டம் திருவிழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹரியானா செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மாத ஊதியம் 1 லட்சம் ரூபாயிலிருந்து 1,24,000 உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தின் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு ஜூலை மாத இறுதிக்குள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் 3 நாட்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழக அரசிற்கு ஆதரவாக நிற்கும் அதிமுக மற்றும் மற்ற கட்சிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். 374 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 15 மாவட்டங்களில் 21 இடங்களில் தடுப்பணைகள் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய உத்தேச அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஈரோடு சென்னிமலையில் ஆக்கிரமிப்பில் இருந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான 32 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. சென்னையில் பிரம்மாண்ட அறிவியல் கண்காட்சி வருகின்ற 26ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தாம்பரம் கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் வருகின்ற 28ஆம் தேதி இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கனிமங்கள் மூலம் 2024-25ஆம் ஆண்டில் 1704 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று சட்டப்பேரவையில் இயற்கை வளங்கள் துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 30ஆம் தேதி முதல் திருச்சி மும்பை இடையே விமான சேவை தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாநகரை சுற்றி 45 கிலோமீட்டர் நீளத்திற்கு சுற்றுச்சாலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது இலங்கை பயணத்தின் போது அதானி துறைமுக திட்டத்தை துவங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 28ஆம் தேதி முதல் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற ஜூலை 16ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அங்கன்வாடிகளில் 7900 புதிய பணியாளர்கள் நியமிக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் கேள்விக்கு பதிலளித்துள்ளார். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதத்தின் காரணமாக தமிழகத்தில் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோட்டம் சார்பில் மதுரையில் 36 புதிய பேருந்துகளின் இயக்கத்தை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். கடலோரப் பகுதியில் வசிக்கும் மக்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வீடியோ வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளார். ஓமலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த 4 ஆண்டுகளில் 422 கோடி ரூபாய் மதிப்பில் வளர்ச்சி திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள கோவிலுக்கு 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன் சிலைகளை சுவாமிமலையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரைவில் திறந்து வைப்பார் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கோவை அன்னூரை அடுத்துள்ள பொகலூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் பொதுக்குழு கூட்டத்திற்காக பணிகளை மேற்கொள்ள 5 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் கடந்த மார்ச் 1ஆம் தேதி தொடங்கிய மாணவர் சேர்க்கையில் இதுவரை 1,01,679 மாணவ மாணவியர் சேர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.